அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து குக்கர்லேயே செய்ய போகிறேன். எப்படி செய்யலாங்கிறத செய்முறையை பார்த்துருவோம். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒன்றேகால் கப்பு வந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நூறு கிராம் வந்து பீன்ஸ் எடுத்திருக்கேன். தக்காளி மூணு, ரெண்டு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பீட்ரூட்டு ஒன்று, கேரட் ஒன்று. இது வந்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் பட்டாணி வந்து சேர்க்குறதா இருந்தால் பச்சை பட்டாணி ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து சேர்த்துக்கங்க. ஏன்னா ஒன்றேகால் கப்பு அளவுக்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறது. நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டில் வந்து எந்த எந்த அளவு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்குன்னு அந்த அளவுக்கு காய்கறிகள் வந்து டபுளாக சேர்த்துக்கணும். அவ்வளோதான். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஆயில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அல்லது நாலு டீஸ்பூன் விட்டுக்கணும். நான் ஒரு நாலு டீஸ்பூன் விட்டுருக்கேன். சின்ன சின்னதாக ரெண்டு மூணு ஒரு பாதி பட்டை எடுத்து உடச்சி போட்டிருக்கேன். அப்புறம் கிராம்பு மூணு, ஏலக்காய் ரெண்டு, பிரியாணி இலை ஒன்று, அப்புறம் கல்பாசி வந்து ஒரு ரெண்டே ரெண்டு. ரொம்ப அதிகமான மசாலா இந்த பட்டை வகைகள் சேர்க்கக்கூடாது. அந்த வாசனை வந்து அந்த சுவை மாறிடும், அந்த பிரியாணியோட சுவை. வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கின்னு, பிரியாணிக்கு எப்போதும் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு தான் இருக்குன்னு, அப்படி இல்லைன்னா குலைவாக இருக்குன்னு. நான் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு தான் நான் பாத்திரத்தில் செஞ்சுருக்கேன். பிரியாணி பாத்திரத்தில். குக்கரில் வந்து ஜீரக சம்பா ரைஸு செய்திருக்கேன். ஆனால் வந்து பாஸ்மதியில் செய்ததில்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை குக்கரில் போடுறேன். ஒன்றேகால் கப்புக்கு வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். அந்த நீங்கள் வந்து ஒரு கப்பு எடுத்தீங்கன்னா ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்கங்க. அதுதான் வந்து அளவுகள், கரெக்டான அளவு. இப்போ பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து அந்த பிரியாணிக்கு வந்து புதினா மல்லியை அரைச்சிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே புதினா மல்லியை வதக்குவேன். இப்போ என்ன செய்திருக்கேன்னா தக்காளியை வந்து மூணு தக்காளியும் வந்து கட் பண்ணதை மிக்சி ஜாரில் போட்டு புதினா மல்லி அரை கைப்பிடி எடுத்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கணும். அதை வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அப்போ அந்த வதக்கும் போது அந்த புதினா மல்லி அந்த தக்காளி புதினா மல்லி பேஸ்ட்டாக அந்த கொர கொரப்பு தன்மை இருக்கும் போது அந்த வதக்கும் போது அந்த சுவை கூடுதலாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் குயிக்காக வதங்கி வந்துடும் வெங்காயம் தக்காளி. அதனால் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் அப்புறம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணிலாம் விட்ட உடனே கரெக்டாக உப்பு காரம் புளிப்புலாம். இதுக்கு வந்து தயிர் விடுன்னு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் விடுன்னு. நான் வந்து தயிர் இல்லை, அதனால் லெமன் மட்டும் பாதி லெமன் விட்டுருக்கேன். எப்போதும் ஸ்டோரேஜ் பண்ணி வந்து லெமன் வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் வச்சுருவேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து வெஜிடேபிள் பிரியாணியாக இருக்கிறதுனால மட்டன் சிக்கனாக இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் கொடுக்கலாம். ஆனால் வந்து இது வெஜிடபிள் பிரியாணியாக இருக்குன்னா அதிகமான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம போட்டுறக்கூடாது. ஒரு டீஸ்பூன் வந்து போதுமானது. நல்லா கிளறி விட்டு வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடணும். அந்த புதினா மல்லி அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் அந்த சுவை கூடுதலாக இருக்கும். செம்மையாக இருந்துச்சு வெஜிடபிள் பிரியாணி எங்கள் வீட்டில். நான் வந்து எனது எஃப்எம் சமையலில் நிறைய வந்து தம் பிரியாணி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து வடிச்சிட்டு பிரியாணி போட்டிருக்கேன், அடுக்கு பிரியாணி போட்டிருக்கேன், ஹைதராபாத் பிரியாணி போட்டிருக்கேன், மந்தி பிரியாணி போட்டிருக்கேன். அது மாதிரி கீ ரைஸு, தேங்காய் பால் ரைஸு, அந்த மாதிரி அந்த பிரியாணி வகைகள் இல்லாமல் நிறைய வந்து ரெசிபிகள் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் கிடைக்கும் போது பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ரெசிபிகள் பிடித்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். இப்போ வந்து பீட்ரூட்டு, பீன்ஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாத்தையும் வந்து இப்போ போட்டுடணும். போட்டுட்டு கிளறி விட்டுட்டு மசாலா வந்து பிரியாணி மசாலா ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கொடுக்கணும். அவ்வளோதான் இதுக்குள்ளே மசாலா. நீங்கள் வந்து பிரியாணி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அப்படி கொடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னாக்கா அப்படியும் கொடுக்கலாம். நான் வந்து பிரியாணி மசாலா வந்து எப்போதும் வந்து அரைச்சி வச்சுருவேன், அதனால் அது போட்டுட்டேன். இப்போ ஒன்றேகா கப்பு அரிசிக்கு வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டேன். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் ஜீரக சம்பா ரைஸில் தான் அதிகமாக பிரியாணி போடுவேன். பாஸ்மதி ரைஸில் வந்து எப்பயாவது வந்து கெஸ்ட்டுகள் வந்தாக்கா நான் வந்து போடுவேன். வீட்டுக்கும் செய்வேன் நான். ஆனால் வந்து அதிகமாக செய்கிறது ஜீரக சம்பா ரைஸு தான். இப்போ வந்து ஒன்றேகா கப்புக்கு ஒன்றரை கப்பு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். கரெக்டான அளவாக இருக்குன்னு இப்போ மூடி போட்டு மூடின்னு நல்லா கொதி வந்துட்டாங்க. இதை நல்லா வந்து பாஸ்மதி ரைஸையை வந்து ஒரு மூணு முறை வாஷ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வைக்கணும். அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா உடஞ்சி வந்துடும், குழைவு தன்மை வரும். பார்த்து தான் இதுக்கு தண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் அதை ஊற வைக்கிற தன்மையாக இருந்தாலும் பக்குவமான முறையில் தான் நம்ம செய்யணும். ஏன்னா ஜீரக சம்பா வந்து அப்படியே உடஞ்சி வந்துடும், அப்புறம் குழைவு தன்மை வந்துடும். அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சிடாதீங்க. இப்போ ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸை வந்து நான் போடுறேன். போட்டுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கொதிக்கிற வரைக்கும் நம்ம சில்வர் மூடி மூடணும். அப்புறம் தான் குக்கர் மூடி வந்து போட போகிறோம். அப்புறம் தான் வெயிட்லாம் போட போகிறோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த காய்கறி மசாலா அந்த ரைஸ்லாம் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு நல்லா வந்து வெயிட் வந்து ஒரு மூணு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணேன். மணக்க மணக்க வெஜிடேபிள் பிரியாணி பாஸ்மதியில் வந்து அதுவும் குக்கரில் அருமையாக ரெடி ஆகிட்டாங்க. சூப்பராக இருக்குது. இன்னும் சுவையும் மணமும் கொடுக்க இன்னும் வந்து புதினா மல்லியை கொஞ்சம் சேர்த்து நெய்யை சேர்த்துருவோமா? நெய் சேர்த்தா தாங்க அந்த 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 பிரியாணிக்கே உள்ள வாசனையே வரும். சூப்பராக இருக்கும். நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக புதினா மல்லி, ஏன்னா ஏற்கனவே நான் அரைச்சிட்டேன், அரைச்சி விழுத கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து அரைச்சிட்டு கொடுங்க. அது கொர கொரப்பாக அரைக்கின்னு அப்படி தான் கொடுக்கணும் நம்ம பிரியாணிக்கெலாம். நல்லா வதக்கி விடணும். அப்புறம் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வெங்காயம் வரணும். இந்த பிரியாணிக்கெலாம் இந்த பக்குவத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அருமையாக இருக்கும். கிளறி விட்றோம் பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக மல்லிகைப்பூ மாதிரி வரும் பாருங்கள். சூப்பரான பாஸ்மதி ரைஸில் வெஜிடபிள் பிரியாணி அருமையாக ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். நீள நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு சாப்பிட வேண்டியதுதான். அனைவரும் சாப்பிட வாங்க, பகிர்ந்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இவ்வளோ நேரம் எனது வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு இதுக்கு தயிர் பச்சடியும் முட்டையும் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து சிக்கன் கூட சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செய்யலாம், தந்தூரி மாதிரி செய்யலாம். அப்புறம் மட்டன் வந்து சுக்கா மாதிரி கிரேவி மாதிரி செய்யலாம். எப்படி வேணாலும் செய்து இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு தொட்டு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இல்லைன்னா தயிர் பச்சடி முட்டை மட்டுமே போதுமானது. எனது FM Samayal புதிய நண்பர்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் லைக் போட்டுடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.